ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Satish. Welcome to Magic Mind Voice. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த ஒரு விஷயம், இந்த நான் சொல்ல போகிற இந்த 6 விஷயம் ஒருத்தர்கிட்ட இருந்தா அவங்களால எந்த ஒரு ஷார்ட் டேர்ம் கோலையும் லாங் டேர்ம் கோலையும் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஆனால் இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளால இதில் ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆச்சுன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஷார்ட் டைம் கோலாக இருக்கட்டும், லாங் டைம் கோலாக இருக்கட்டும், ஈவன் நம்மளோட டிசைர்ஸாக இருக்கட்டும், அதை வந்து நம்மளால அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ அது என்னென்னு பார்க்கணுமா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், முதல் விஷயம் இன்ட்ரெஸ்ட். எந்த ஒரு விஷயத்துலையும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்மளால் அதில் கண்டினியூ பண்ண முடியாது, சஸ்டெயின் பண்ண முடியாது. ஒரு ஜாபாக இருக்கட்டும், நம்ம படிக்கிற குரூப்பாக இருக்கட்டும், இல்லை நம்ம இந்த ஒரு பர்டிகுலர் ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா எனக்கு ஏதோ ஒரு கோல் செட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, what is a purpose, ஒரு பர்பஸ் அதுக்கு இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள், நான் என்னோட ஸ்கூல் டேஸில் நிறைய ஸ்பீச்சஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். பார்ட்டிசிபேட் பண்ணுறப்போ எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கு, ஏன்னா ஒரு கிளாஸில் வந்து ஓவரால் அந்த ஸ்கூலில் வந்து ஒரு 1000+ பீப்புள் இருக்காங்க, 1000+ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்றப்போ எல்லாருக்குமே அனௌன்ஸ்மெண்ட் போகுது. ஆனால் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணல, இன்ட்ரெஸ்ட் இருக்க கொஞ்சம் பேர் மட்டும்தான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். அவங்களுக்கு எப்படி அந்த இன்ட்ரெஸ்ட் வருதுன்றப்ப பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பர்பஸ். இப்போ எனக்கு இருந்த பர்பஸ் வந்து, ஓகே நம்மளால ஏன் முடியாது, நம்மளாலையும் அதை பண்ண முடியும். அது மாதிரி பண்ணுறப்போ எல்லாரும் கிளாப் பண்ண, ஒரு சின்ன பையனோட மைண்ட் செட், எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, நம்மளால எல்லாரும் முன்னாடி பேச முடியும். ஸோ அதெல்லாம் எனக்கு ஒரு பர்பஸாக இருந்துச்சு. அந்த ப்ரைஸ் வாங்கணும், அதெல்லாம் வந்து ஒரு பர்பஸாக ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. ஸோ அது வந்து இன்ட்ரெஸ்ட்டை உண்டாக்குச்சு. ஸோ அதனால நான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். முதல் விஷயம், எந்த ஒரு ஷார்ட் டைம் கோலாக இருந்தாலும், கோல்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அதை நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட். அடுத்த ஒரு விஷயம்தான் ரொம்ப முக்கியமான விஷயம், கான்சன்ட்ரேஷன், அப்படி இல்லைன்னா மைண்ட் கண்ட்ரோல்னு சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம மைண்ட் செட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் எல்லாருக்குமே வரும். திடீர்னு வந்து எனக்கு வந்து யூபிஎஸ்சி படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் வரலாம், இல்லைன்னா திடீர்னு வந்து நான் டாக்டர் ஆகணும்னு இன்ட்ரெஸ்ட் வரலாம். எல்லாமே இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வர்றது இன்ட்ரெஸ்ட். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதெல்லாம் பண்ணால் இப்படிலாம் இருக்கும்னு சொல்லி, ஆனால் அதுக்கேற்ற மைண்ட் செட் இருக்கா? அந்த மைண்ட் செட் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோவை நம்மளால கண்டினியூ பண்ண முடியாது. என்ன மைண்ட் செட்? அந்த கான்சன்ட்ரேஷன், அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு நம்ம மைண்டை நம்ம டியூன் பண்ண வேண்டியதா இருக்கும். அந்த ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ். ஏன் ப்ராக்டிஸ் வருதுன்னா, கண்டினியூஸா அந்த ஒரு விஷயத்த நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். எக்ஸாம்பிள், இப்போ நான் சொன்னேன், ஸ்பீச்சா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு காம்படிஷனா இருக்கட்டும், ஒரு சின்ன விஷயமாவே எடுத்துப்போமே, அந்த சின்ன விஷயத்துல நம்ம அச்சீவ் பண்றதுக்கு ஒரே முறையில நம்ம நல்லா படிச்சிருக்கலாம், நல்லா அதுக்காக இது பண்ணிருக்கலாம். பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு முறை ப்ராக்டிஸ் பண்றோன்றதை பொறுத்து தான் அந்த ஸ்டேஜ்ல நம்மளால பெர்ஃபார்ம் பண்ண முடியும். வேறவர், அது ஸ்கூலா இருக்கலாம், இல்லைன்னா நம்ம ஒர்க் பண்ற லொகேஷனா, எங்கேயா இருந்தாலும் அந்த ப்ராக்டிஸ் எவ்வளோ முறை நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம், அதே சமயம் ப்ராக்டிஸ் பண்றப்போ ஃபெயிலியர்ஸும் வரும். இந்த ஒரு விஷயத்தையும் மைண்ட் செட்ல நம்ம வச்சுக்கணும். ஏன்னா நிறைய இடத்துல எப்போ வந்து நம்ம கான்சன்ட்ரேஷனும் மைண்ட் செட்டும் டிஸ்ட்ராக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர்ஸ் வர்றப்போ. ஃபெயிலுன்ற வார்த்தைக்கு ஒரு அழகான அர்த்தம் இருக்கு, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் இன் லேர்னிங். அதுக்கு ஃபெயிலுன்றதுக்கு அர்த்தம் தோத்துட்டாங்கன்ற மீனிங்ல. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் இன் லேர்னிங், அதாவது கத்துக்கிறதுக்கான முதல் படி. ஸோ கண்டினியூஸாக வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ அதில் நிறைய ஃபெயிலியர்ஸும் வரும். ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட் இருக்கணும். அதுக்கு நம்ம மைண்டை டியூன் பண்ணணும். ஏன்னா எக்ஸாம்பிள் இப்போ நான் என்னோட ஸ்கூல் டேஸில் ஸ்பீச்சஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறப்போ எடுத்த உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு ப்ரோக்ராமில் நல்லா ஞாபகம் இருக்குது, காமராஜரோட பர்த்டேக்காக அந்த ஸ்பீச் காம்படிஷன் நடக்குது 7th ஸ்டாண்டர்டில். 2 பக்கம் ஒரு வாரம் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் படித்தேன். பட் ஆனால் அந்த இடத்துல போய் ஸ்டேஜில் நின்ன உடனே ஒன்றுமே பேசலை. அட்லீஸ்ட் ஒரு welcome ஆச்சு சொல்லியிருக்கணும், அது கூட சொல்லலை. அப்படியே நின்னேன். நின்றுட்ட பிறகு ஒரு நிமிஷம் அப்படி நின்னோடனே ஓகேப்பா போய் உட்காந்துருப்பான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ பாருங்க, கண்டினியூஸாக அதில் நான் நிறைய 1 வீக்காக ப்ராக்டிஸ் பண்ணேன். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் டைம்ல நமக்கு இதுவாகல. அதுக்காக அந்த இடத்துல ஐயோ இவ்வளோ பேர் பார்த்துட்டாங்க நம்மளால சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் செட்டை நெகட்டிவா, ஏன்னா நிறைய பேர் சொல்லவும் செய்வாங்க, எதுக்கு நான் தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்ல இதெல்லாம் வந்து, ஏன்னா அது மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த ஒரு சின்ன பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, எதுக்கு நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணணுன்ற அந்த மைண்ட் செட் வர்றப்போ அது டிமோட்டிவேட் ஆயிடும், டைல்யூட் ஆயிடும் அந்த கோல்ல இருந்து. ஸோ வந்து அவங்களால கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் அதுல கண்டினியூஸா வர அந்த என்ன ப்ராக்டிஸ் பண்ணி வர அந்த ஃபெயிலியர்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த மைண்ட் செட், அதே சமயம் அந்த ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ற மைண்ட் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட், அதுக்கப்புறம் வந்து மைண்ட் செட் ஆர் கான்சன்ட்ரேஷன், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ். கண்டினியூஸாக அதுக்கான ப்ராக்டிஸ் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த ப்ராக்டிஸ்ன்ற செக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை ரெண்டு முறை இல்லைங்க, ஒரு விஷயத்துல மாஸ்டரி அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா மினிமம் எவ்வளோ ஹவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா மினிமம் அதில் வந்து 1000 ஹவர்ஸ். 1000 ஹவர்ஸ். ஒருவேளை நம்ம ஏதோ நீங்க ஏதோ ஒரு ஸ்பீச்லயோ இல்லைன்னா எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், சிங்கிங்கா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து எந்த ஒரு செக்டாரா இருக்கட்டும், எந்த ஒரு கோலா இருக்கட்டும், அதில் நம்ம அச்சீவ் பண்றதுக்கு மினிமம் அதில் எவ்வளோ ஹவர்ஸ் நம்ம ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம நிறைய பேர் பார்ப்போம், ஸ்ரேயா கோஷல். இன்னைக்கு மியூசிக் இண்டஸ்ட்ரியில ஸ்ரேயா கோஷல்னு எடுத்தோம்னா அவங்கள மாதிரி யாராலையும் பாட முடியாதுன்னுவாங்க, குவீன்னுவாங்க. ஆனா அவங்களோட சக்சஸ்க்கான ரீசனா அவங்க ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட 7th அவங்க ஏஜ் 7ஆ இருக்கப்பதுல இருந்து அவங்களோட மம்மி அவங்களுக்கு எப்பெல்லாம் எங்கெல்லாம் போறாங்களோ ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டோட அவங்க பின்னாடியே போயிடுவாங்களாம். எல்லா இடத்துலையும் டெய்லியுமே அவங்க மினிமம் 1 to 2 hours அவங்களோட ப்ராக்டிஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ப்ராக்டிஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 7 ஒரு 7 வயசுல ஸ்டார்ட் ஆகுற ப்ராக்டிஸ் அவங்க சரிகமப்பால வந்து வின் பண்ற வரைக்கும் இருந்திருக்கு. அதுக்கப்புறமும் கண்டினியூஸா ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க ஒரு சக்சஸ்ஃபுல்லான சிங்கர், அந்த ஒரு சிங்கிங் இண்டஸ்ட்ரியில ஒரு மாஸ்டரி. இப்போ வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பாடினா சக்சஸ்ன்ற ரேஞ்சுக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அத்தனை வருஷ டெடிகேஷன், அந்த ப்ராக்டிஸ். இது மாதிரி 2-3 பேர் நான் பார்த்துருக்கேன் மியூசிக் இண்டஸ்ட்ரியில. எக்ஸாம்பிள் இந்த சூப்பர் சிங்கர்ல வந்து ஸ்ரீனிஷான்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு எபிசோட்ல, சாரி ஃபர்ஸ்ட் ஒரு இதுல வந்து சீசன்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. பட் ஆனா அதுல அவங்க டைட்டில் வின் பண்ண மாட்டாங்க. அவங்களே சொன்ன ஸ்டோரி தான் இது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீசன்ல வந்து அவங்க டைட்டில் வின் பண்ணுவாங்க. அப்போ வந்து எதுக்காக அவங்கள ஃபர்ஸ்ட் ரிஜெக்ட் பண்ணாங்களோ அந்த ஒரு விஷயம் அவங்க டைட்டில் வின் அப்போ இப்ப பண்ணப்போ அந்த ஒரு விஷயம் எது இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணாங்களோ அந்த விஷயத்த அவங்க அப்டைன் பண்ணி அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதுல அவங்க அச்சீவ் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒரு ஸ்கில்ல லேர்ன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால அவங்களால அதை வின் பண்ண முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. பாருங்க, ஒருவேளை ஃபர்ஸ்ட் சீசன்ல நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணோம், நம்மளால முடியலன்னு சொல்லிட்டு அவங்க போயிருந்தாங்கன்னா அவங்களால இன்னைக்கு வந்து ஒரு சிங்கிங் இண்டஸ்ட்ரியில ஒரு என்ன சொல்ற ஒரு ஸ்கில்டான சிங்கரா ஷைன் பண்ணியிருக்க முடியாது. அதே மாதிரி இன்னும் இப்ப ரீசன்ட் டேஸ்ல இருக்க ஒரு சிங்கர் தவசீலி, அவங்களோட ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அந்த இன்டர்வியூல அவங்க சொல்றாங்க, அவங்களோட ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ படிக்கிறப்போ சூப்பர் சிங்கர் காம்படிஷன் அட்டன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நிறைய முறை ட்ரை பண்ணாங்களாம். அப்புறம் இப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மியூசிக் ஸ்கூல்ல டீச்சர் ஆயிட்டாங்க. இப்போதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதுக்குள்ள என்ட்ரியே ஆயிருக்காங்க. அப்ப அவங்க சொல்றப்போ வந்து பாத்தீங்கன்னா அத்தனை வருஷம் நான் கண்டினியூஸா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றதுதான் அவங்க சொல்ற மெசேஜும் கூட. ஆனா இந்த ப்ராக்டிஸ்ல இன்ட்ரெஸ்ட்டும் சரி, நம்மளோட மைண்ட் செட்டும் அந்த கான்சன்ட்ரேஷனும் போயிடுச்சு அப்படின்னா, டிஸ்ட்ராக்ட் ஆயிடுச்சுன்னா, ஏன்னா நிறைய கிரிட்டிசிசம்ஸ் வரும், நிறைய நம்மளை சுத்தி இருக்க பீப்புள் அதை பத்தி டிமோட்டிவேட் பண்ணலாம், கிரிட்டிசைஸ் பண்ணலாம். ஸோ அது எல்லாத்தையும் தாண்டக்கூடிய அந்த ஒரு கேப்பபிலிட்டியும் இருக்கணும். ஒரு இடத்துல நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம்னா அதுல ஃபுல் ஃபோக்கஸா இருக்கிற அந்த அபிலிட்டி இருந்துச்சு, நம்மளோட மைண்டை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும்னா, அலைன் பண்ண முடியும் அப்படின்னா, நம்மளோட தாட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, நம்மளோட விஷனுக்கு ஏற்ற மாதிரி ஈஸியா நம்மளால இந்த விஷயத்த ப்ராக்டிஸா பண்ண முடியும். அடுத்தது கண்டினியூஸ் லேர்னிங். ஏன்னா நீங்க ப்ராக்டிஸ் பண்றீங்கன்றப்பயே உங்களுக்கு அடிஷ்னலா தேவைப்படுற இன்னொரு டூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்டினியூஸ் லேர்னிங். ஏன் கண்டினியூஸ் லேர்னிங்? அது எந்த ஒரு செக்டாரா இருக்கட்டும், என்ன ஒரு கோலா இருக்கட்டும், அந்த ஒரு விஷயத்தை நீங்க ப்ராக்டிஸ் பண்றப்போ நிறைய மிஸ்டேக்ஸ் வரும், அதுல நிறைய ஃபெயிலியர்ஸ் வரும். அப்போ ஒவ்வொரு முறையும் அதை ரிசர்ச் பண்ணி அதுல எதை நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும், எதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணா பெட்டரா இருக்கும்னு சொல்லிட்டு கண்டினியூஸா அதை லேர்ன் பண்ணிக்கிட்டு ஒரு பக்கம் ப்ராக்டிஸ் பண்றப்போ நம்மளால அதை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக முடியும். அடுத்தது ஹார்ட் ஒர்க். அதுக்கான ஹார்ட் ஒர்க் இது எல்லாமே ஒன்னோடு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் கனெக்ட் ஆயிருக்க விஷயம். இதுல ஒண்ணு இல்லைன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால அந்த இடத்த ஷைன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ ஹார்ட் ஒர்க், அதுக்கான ஹார்ட் ஒர்க் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அதுக்காக கண்டினியூஸா நம்ம விடாம ஹார்ட் ஒர்க் போட வேண்டியதா இருக்கும். அடுத்தது வந்து பர்சவரன்ஸ். பர்சவரன்ஸ்ன்றது விடாமுயற்சி. அதுக்காக நம்ம கண்டினியூஸா போராடிக்கிட்டே இருக்கணும். எக்ஸாம்பிள், அது வந்து ஒரு சின்ன ஒரு நார்மலான சிங்கிங் காம்படிஷனாக இருக்கட்டும், ஒரு ஸ்பீச் காம்படிஷனாக இருக்கட்டும், இதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முறை ஃபெயிலியர்ஸ் வரும். ஸோ கண்டினியூஸாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் அந்த ஒரு விஷயத்தில் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த 6 விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம் இன்ட்ரெஸ்ட். ரெண்டாவது விஷயம் நம்மளோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணி நம்ம அதை ப்ராப்பராக கான்சென்ட்ரேட் பண்ணுறது, மைண்ட் செட்டுன்னு சொல்லலாம், இல்லைன்னா கான்சன்ட்ரேஷனும் சொல்லலாம். மூணாவது ப்ராக்டிஸ். நாலாவது கண்டினியூஸான லேர்னிங், அதுக்கான லேர்னிங்கை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க், அதுக்காக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா பர்சவரன்ஸ், விடாமுயற்சி. ஸோ இதில் நான் சொல்ல சில விஷயங்கள் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் அவரோட சக்ஸஸ், நிறைய ஸ்கூல்ஸ் அவர் விசிட் பண்ணுறப்போ உங்களோட சக்ஸஸோட மந்த்ரா என்ன, வழி என்னன்னு கேட்குறப்போ அவர் சொன்ன விஷயத்துல அவர் சொன்ன சக்ஸஸ்க்கான மந்த்ரால ஒரு சிலது இதுலயும் இருக்கு. ஸோ ஒரு விஷயத்த நம்ம அச்சீவ் பண்றதுக்கு இந்த 6 விஷயமும் நம்ம கிட்ட இருக்கணும். இந்த 6 விஷயம் ஒருத்தட்ட இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா அவங்க சக்சஸ் ஆகிறதுக்கு எலிஜிபிளான ஒரு பர்சன்.